ஹாய் எல்லாருக்கும், இந்த வீடியோவில் Hotel Style சாம்பார் எப்படி பண்ணணும்னு தான் சொல்ல போகிறேன். இது வந்து ரைஸ்க்கெல்லாம் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த வீடியோவை எண்டு வரைக்கும் பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து அந்த சாம்பார் மசாலாவுக்கு நான் ஒரு இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். அந்த இன்க்ரீடியன்ஸ் நேம் எல்லாம் வந்து நான் ஸ்க்ரீன்லேயே போட்டிருக்கேன், அதை பார்த்து நீங்களும் எடுத்து வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு எடுத்த இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் அந்த கடாயில் போட்டு ஒரு ட்ரை ரோஸ்ட் மாதிரி கொடுத்துடணும். ரொம்ப ரோஸ்ட் பண்ணிடாதீங்க, தீஞ்சிடும். அடுப்பை கொஞ்சம் ஸ்லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு அதெல்லாம் ஒரு 5 மினிட்ஸ் கிட்ட நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு ரோஸ்ட்டு பண்ண இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் ஒரு தட்டில் போட்டு ஆற வச்ச அப்புறம் அதை மிக்சியில் போட்டு நல்லா ஃபைன் பவுடராக வந்து அரைச்சி எடுத்து தனியாக வச்சுக்கோங்க. இந்த பவுடர் தான் நம்ம சாம்பாருக்கே மெயினான இன்க்ரீடியன்ட். ரொம்பவே சூப்பராக இருக்கும் இந்த பவுடர் போட்டு பண்ணும்போது. நெக்ஸ்ட்டு வந்து அதே கடாய் வச்சுட்டு நான் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கிட்டேன். கோல்டு வின்னர் ஆயில் ஊற்றிட்டு நான் வந்து இதில் கடுகு மட்டும்தான் ஆட் பண்ணுறேன். இதில் நீங்கள் வேணும்னா வெந்தயம் கூட ஆட் பண்ணால் நல்லாயிருக்கும். பட் நான் கடுகு ஆட் பண்ணிவிட்டு அது பொரிஞ்ச அப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம்ல வெங்காயம் தக்காளி, அதில் வெங்காயம் ஃபஸ்ட்டு போட்டு நல்லா வதக்கிடுங்க. இதுக்கு வந்து கோல்டன் ப்ரௌனாக ஆகணுன்ற அவசியமே இல்லை, கொஞ்சம் லைட்டாக வதங்கிட்டால் போதும். நான் இந்த வீடியோவில் காட்டுற மாதிரி வதக்கும் போது கொஞ்சம் உப்பு போட்டு வதக்குனிங்கன்னா கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக வதங்கிடும். ஸோ அதனால கொஞ்சம் உப்பு போட்டுக்கோங்க. நான் வந்து கொஞ்சமாக உப்பு போட்டு ஒரு 8 to 9 minutes கிட்ட நல்லா வதக்கிட்டு இருந்தேன். பட் ரொம்ப கோல்டன் ப்ரௌனாக வதக்கிடாதீங்க, அது இந்த சாம்பாருக்கு நல்லா இருக்காது. இதே வந்து டிஃபன் ஸ்டைல் சாம்பார்னு கூட பண்ணுவாங்க. பட் அது கொஞ்சம் வேறு மாதிரி. அது டிஃபனுக்கு எல்லாம் கொஞ்சம் திக்காக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். பட் நம்ம ரைஸ்க்கு போட்டு சாப்பிடும் போது இந்த மாதிரி பண்ணால் நல்லாயிருக்கும். நான் டிஃபன் ஸ்டைல் சாம்பாரும் ஒரு வாட்டி பண்ணி காட்டுறேன். அதுக்கு வந்து ஒன்றுமே இல்லை, நம்ம எடுத்த இன்க்ரீடியன்ட் கொஞ்சம் அதிகமாக எடுத்து நல்லா வறுத்து மசாலா பண்ணி போடணும். அதுவும் நான் ஒன் டே கண்டிப்பாக அந்த சேனலில் அப்லோட் பண்ணுறேன். இந்த மாதிரி வீடியோஸ் உங்களுக்கு வேணும்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இந்த அளவுக்கு வதக்கிட்ட அப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம்ல தக்காளி, அதெல்லாம் ஆட் பண்ணி இன்னும் கொஞ்சம் நல்லா வதக்குங்க. இதுவுமே நல்லா கொஞ்சம் மூஷி அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, கொஞ்சம் நல்லா வதங்கி அந்த ரெண்டுமே ஒன்று சேர்ந்து வதங்குற மாதிரி இருக்கணும். அந்த மாதிரி வதக்கி எடுத்துக்கோங்க. இது வதங்குற டைமில் வந்து உங்களுக்கு என்ன வெஜிடபிள்ஸ் இதில் போடுவீங்களோ அதெல்லாம் கட் பண்ணி தனியாக தண்ணியில் போட்டு வச்சுக்கோங்க. நான் வந்து இதில் வெறும் கத்திரிக்காய் முருங்கைக்காய் மட்டும்தான் ஆட் பண்ண போகிறேன். அதை வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அந்த கத்திரிக்காய் முருங்கைக்காய்லாம் அந்த மிக்ஸில் போட்டேன். நெக்ஸ்ட்டு இந்த ரெண்டு வெஜிடபிள் இதில் வந்து நீங்கள் கேரட் போடலாம், இல்லைனா மாங்காய் கூட போடலாம். பட் மாங்காய் வந்து இந்த டைமில் ஆட் பண்ணக்கூடாது. நம்ம புளியெல்லாம் ஊற்றிட்டு கொதிக்கிற டைமில் நீங்கள் மாங்காய் ஆட் பண்ணால் தான் கரெக்டாக இருக்கும். இப்போ இந்த வெஜிடபிள்ஸில் வந்து நான் கொஞ்சமாக மஞ்சத்தூள் போடுறேன். மஞ்சத்தூள் போட்டு நல்லா ஃபுல்லாக பெரட்டி விடுங்க. ஒரு 2 மினிட்ஸ் ஹை ஃப்ளேமில் வச்சு பெரட்டி விடுங்க. இதை ஃபுல்லாக ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரு 2 மினிட்ஸ் பெரட்டின அப்புறம் நான் தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் வந்து உங்கள் ஃபேமிலிக்கு எவ்வளோ குவான்டிட்டி பொறுத்து அந்த மாதிரி தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. நான் வந்து ஒரு 3/4 சொம்பு அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிட்டேன். தண்ணி ஆட் பண்ண உடனே வந்து நான் வந்து கல்லுப்பை ஆட் பண்ணிக்கிட்டேன். தேவையான அளவுக்கு உப்பை ஆட் பண்ணிவிட்டு நல்லா இந்த சாம்பாரை கொதிக்க விடுங்க. இது கொதித்து அந்த காயெல்லாம் வெந்த அப்புறம் தான் நம்ம மசாலா எல்லாமே போடணும். ஸோ அதனால் அந்த காய் வேகிற அளவுக்கு நல்லா தண்ணி ஊற்றி கொதிக்க விடுங்க.
இந்த ப்ராசஸ் எல்லாம் பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்கள் துவரம் பருப்பு ஒரு அரை டம்ளர் எடுத்து கழுவிட்டு நீங்கள் குக்கரில் போட்டு நல்லா குழையிற அளவுக்கு வேக வச்சு எடுத்துக்கோங்க. நான் வேக வச்சு அதை நல்லா மசிச்சு வச்சுருக்கேன். அதுலேயே நான் ஒரு 3 பல்லு பூண்டு கூட போட்டிருக்கேன். இது ரெண்டுத்தையும் நல்லா மசிச்சு வச்சுடுங்க. நெக்ஸ்ட்டு நம்ம மசிச்சு வச்சுருக்கோம்ல பருப்பு, அது வந்து அந்த கொதிக்கிற சாம்பாரில் காயெல்லாம் வெந்துட்ட அப்புறம் இதை எடுத்து கொட்டிடுங்க. ஃபுல்லாக கொட்டிட்டு ஒரு மிக்ஸ் கொடுத்துட்டு இந்த கொட்டின டைமே நீங்கள் மசாலாலாம் போடலாம். நான் ஃபஸ்ட்டு வந்து ஆச்சி குழம்பு மிளகாத்தூள், ஆச்சி பிராண்டோடைய அந்த மிளகாத்தூள் வந்து ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கிறேன். நெக்ஸ்ட்டு வந்து வீட்டிலே நாங்கள் ஒரு மிளகாத்தூள் அரைச்சி வச்சுருக்கோம். அதோட ரெசிபி வேணும்னா நீங்கள் கமெண்ட்டில் கேளுங்க, நான் கண்டிப்பாக அதோட ஃபுல் வீடியோ போடுறேன். அந்த மிளகாத்தூள் வந்து ஒரு 1.5 ஸ்பூன் நான் போட்டுக்கிறேன். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம ஒரு மசாலா அரைச்சோம் இல்லையா சாம்பாருக்குன்னே தனியாக, அதை வந்து ஃபுல்லாகவே நான் எடுத்து கொட்டிடுவேன் இந்த சாம்பாரில். இந்த 3 மசாலா போட்ட அப்புறம் இது உங்களுக்கு இன்னும் ஸ்பைஸியாக வேணும்னா நீங்கள் காரம் அதை பொறுத்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இது வந்து கரெக்டான காரமாக இருக்கும். இல்லை இன்னும் காரம் கம்மியாக வேணும்னா அதை பொறுத்து நீங்கள் மசாலா போட்டுக்கோங்க. நம்ம அரைச்ச மசாலாவில் பெருசாக காரமே இருக்காது. ஏன்னா வந்து ஒரே ஒரு காஞ்ச மிளகா தான் போட்டிருக்கோம், அதனால் அது அவ்வளோவா பெருசாக காரமாக இருக்காது. ஸோ அதனால் வந்து நீங்கள் அந்த ஆச்ச மிளகாத்தூளோ இல்லைன்னா உங்கள் வீட்டில் அரைச்ச மிளகாத்தூளோ வந்து கொஞ்சம் காரம் வேணும்னா அதிலே கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக போட்டுக்கோங்க. இந்த மசாலாலாம் போட்டு நான் நல்லா கலக்கிறேன். ஏன்னா நம்ம அரைச்ச மசாலா அரைச்சோம் இல்லையா சாம்பாருக்கு, அது வந்து ரொம்பவே கட்டிப்படும். ஸோ அதனால் வந்து அதை பார்த்து நான் வந்து இதில் இந்த வீடியோவில் காட்டுற மாதிரி நான் என்ன பண்ணுவேன், அதை அந்த நசுக்கி கொஞ்சம் கலக்கி விடுவேன். அந்த மாதிரி பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டாக வந்து புளி ஊற்றுறோம். இது எப்போ ஊற்றணும்னா நல்லா இந்த மசாலா போட்டு அந்த மசாலா ஸ்மெல்லெல்லாம் போன அப்புறம் தான் கடைசியாக கொஞ்சம் புளி ஊற்றணும். நான் வந்து ஒரு கொஞ்சமாக ஊற்றிக்கிட்டேன் அந்த புளி. இதுவுமே வந்து உங்களோட கண்ணளவு தான். ஆனால் ரொம்ப அதிகமாக ஊற்றிடாதீங்க, புளிச்சிடும். ஏன்னா தக்காளியும் போடுறோம் புளியும் போட்டால் ரொம்ப புளிப்பாகிடும். அதனால் புளி மட்டும் கரெக்டாக பார்த்து ஊற்றிக்கோங்க. அவ்வளோதான் இந்த சாம்பார் ரெசிபி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.